இன்றைக்கி என்ன சமையலுன்னா சாதம், கத்திரிக்காய் பொரியல். கத்திரிக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ரெண்டு நாள் கத்திரிக்காய் சேர்த்திங்கன்னா கேன்சர் நோய் கூட கொஞ்சம் கட்டுப்படுத்துதுன்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் பொரியல், உளுவல் முளைக்கட்டின குழம்பு, உளுவல் முளைக்கட்டின குழம்பு. இந்த உளுவல் வந்து எப்படி கட்டுனா முன்ன நான் ஊற வச்சிடணும். காலையில் ஊற வச்சுட்டு நைட்டில் எடுத்து கட்டணும். அப்படி இல்லைனா நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து துணியில் வாக்கட்டி வச்சுட்டா ஒரு நாள் விட்டால் நம்ம குழம்பு பண்ணுற ஒரு நாள் விடணும். ஒரு நாள் விட்டால் நல்லா முளை வந்து இருக்கும். உளுவல் கொழுப்பு சத்து குறைக்கும், சுகர் பிபி குறைக்கும். வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த உளுவல் எடுத்துக்கினா உடம்புக்கு நல்லது. இது வந்து கறி குழம்புக்கு எப்படி வச்சு நம்ம பண்ணுறோமோ அதே போல் தான் நம்ம மட்டன் குழம்புக்கு எப்படி வைக்கிறோமோ அது அதுவும் இதுவும் ஈக்குவல் தான். வெங்காயம், தக்காளி, தேங்காய், பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு எல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கின்னு பட்டை பட்டை இலை எல்லாம் போட்டு தாளித்து வெங்காயம் போட்டு எல்லாம் தாளித்து உளுவல் போட்டு முளை கட்டின உளுவலை போட்டு அப்புறம் அதில் கத்திரிக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம். இல்லை எதுவும் காய் இல்லைன்னா வெறும் உளுவல் கூட போடலாம். போட்டு மசாலா ஊற்றி குக்கரில் ரெண்டு மூணு ஒரு நாலு விசில் மூணு விசில் விட்டால் நல்லா வெந்து போகுது. இந்த குழம்பு உடம்பு உடம்புக்கு ரொம்பவும் ந நல்லது. உளுவல் வாரத்துக்கு ரெண்டு நாள் உளுவல் எடுத்துக்கோங்க, நல்லது. முளை கட்டி சாப்பிடுங்க. முளை கட்டி சாப்பிட்றதுல இன்னும் ரொம்ப பயன் பயனடையலாம். வேச்சியை சாப்பிட்லாம், அந்த தண்ணியை ஒரு கிளாஸ் குடிக்கலாம், ரசம் வச்சு சாப்பிட்லாம். இப்படி பல வகை இருக்குது அந்த உளுவலில். சாதம், உளுவல் முளை கட்டின குழம்பு, கத்திரிக்காய் பொரியல், ஒரு முட்டை.
அன்றாட வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்வது நல்ல சத்தான உணவு மத்தியானத்தில் எடுத்துக்கணும். காய்ங்க காய்ங்க கீரைங்கெல்லாம் நல்லா எடுத்துக்கணும். இப்படி இருந்தால் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், சுகர் குறையும், கொலஸ்ட்ரால் குறையும். உளுவில் எடுத்துக்கினா கொலஸ்ட்ரால் குறையும், கொழுப்பு கெட்ட கொழுப்பு சத்தெல்லாம் குறைக்கும். Thank you மக்களே.